வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கருப்பு கவுணி அரிசி தட்டு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகளான பூங்கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி அரிசி, கருங்குருவை, நிறைய அரிசிகள் இருக்குது. இதில் செய்த உணவுகள் வந்து மேலே ஐகார்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி கருப்பு கவுணி அரிசி தட்டு இட்லி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கும்போது அரிசி எவ்வளோ ஊற வைக்கிறோமோ அதில் ஒரு பங்கு மட்டும் கருப்பு கவுணி அரிசி ஊற வச்சுருக்கேன். நிறைய ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வைக்கலாம். நான் வந்து இப்போ செஞ்சு காமிக்கிறதுக்காக ஒரு பங்கு மட்டும் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். தேவையான அளவு உளுந்து, நம்ம எப்பொழுதும் இட்லிக்கு எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி. தட்டு வந்து இடியாப்ப தட்டு இருக்கு இல்லையா, அது மேலே துணியை போட்டு இந்த மாதிரி நம்ம மாவை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு வந்து ஒரு இட்லிக்கு நம்ம ஊற்றுவோம். ஆனால் தட்டு இட்லிக்கு நிறைய ஊற்றுற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு கரண்டி கூட பிடிக்குது, அல்லது ஒன்றரை கரண்டி பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி தட்டில் நம்ம ஊற்றின தட்டு இட்லி எல்லாம் உள்ளே வச்சுட்டு நல்லா மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். வெந்த உடனே எடுத்து பார்ப்போம் எப்படி வருது தட்டு இட்லின்னு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். தட்டு இட்லிக்குன்னு தனியாக தட்டு விற்கிது, அல்லது இந்த மாதிரி இடியாப்ப தட்டு இருக்கும் இல்லையா, அதில் கூட நம்ம துணி போட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஓ, ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள் தட்டு இட்லி. இந்த தட்டு இட்லியை ஒரு இட்லி சாப்பிட்டாலே போதும். அதுவே சாப்பிட முடியுதா என்னன்னு தெரியல. அரை இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மீதி பாதி சாப்பிட்லாமான்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு சூடான சுவையான சாம்பார், தட்டு இட்லி சாம்பார் இதை அப்படியே மேலே ஊற்றிக்கலாம். சாம்பார் நிறைய ஊற்றிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படியே அந்த தட்டு இட்லியை ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கார சட்னியும் வச்சுக்கலாம், அல்லது தேங்காய் சட்னி இருந்தால் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு, நான் சாப்பிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.